Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அதிமுக முன்னாள் நிர்வாகி திரு aavinvaithiyanathan அவர்கள். வணக்கம்.
வணக்கம்பா.
vikravandi இடைத்தேர்தல் புறக்கணிப்பு எடப்பாடி அவர்கள் எடுத்த தன்னிச்சை முடிவா இல்ல கட்சியுடைய நிர்வாகிகள் சேர்ந்து எடுத்த முடிவா?
எடப்பாடியால வந்து ஒரு முடிவை தன்னிச்சையாகவும் எடுக்க முடியாது. கட்சி நிர்வாகிகளை கலந்து ஆலோசனை பண்ணி எடுக்கிற ஆளும் அவர் கிடையாது. அவருக்கு வந்து எங்கேருந்தோ ஒரு நெருக்கடி எடப்பாடிக்கு, இல்லைன்னா ஒரு பயம். நம்ம நாலாவது சீமான் கீழே போயிட்டாருன்னா ரொம்ப அவர் சர்வே சத்தியமூர்த்தி பழைய ஐபிஎஸ் ஆஃபீஸரை வச்சு சர்வே பண்ணியிருப்பார். அவர் தான் அவருக்கு உறுதுணையாக இருக்கார். அங்கங்கே இன்டெலிஜென்சி ரிப்போர்ட் எடுத்து அந்த சர்வேல நாலாவது இடத்துக்கு கீழே போயிடும்ன்றது ரிப்போர்ட் கிடச்சிருக்கும். அதை வச்சு அவர் எடுத்திருப்பார். மக்கள் தொண்டர்களும் தலைமையும் வந்து இவர் அண்ணன் அன்னைக்கு இவர் சொன்னார், டாக்டர் மைதிலின்னு சொன்ன மாதிரி தான் தொண்டர்கள் மனம் இணையவில்லை. எடப்பாடி நாங்கள் இணைந்தா கூட அந்த மனசு வந்து இன்னைக்கு வரைக்கும் எடப்பாடியோட ஒத்து போக மாட்டேது.
2000 இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக எவ்வளவு முன்னாள் அமைச்சர்கள் இருந்தாங்க, எந்த ஒரு மாவட்டத்துக்கும் போயிட்டு அவங்க பிரச்சாரம் பண்ணதா நம்ம எங்கேயும் பார்க்க முடியல. எல்லாம்
இல்லைங்க, அது எடப்பாடி வந்து தன்னை முன்னிலைப்படுத்தி கொண்டாரே தவிர டீம் ஜெயிக்கணும், அதிமுக கட்சி ஜெயிக்கணும்னு பார்க்கல. அவரு நம்ம செஞ்சுரி அடிச்சா போதும், அப்படி ஒரு வெற்றி வந்து அது என்னால் மட்டுமே வந்ததுன்னு நிரூபிக்க முயற்சி பண்ணாரு. அதுதான் இந்த படுதோல்விக்கு மிகப்பெரிய காரணமாக ஆயிடுச்சு. அவர் தன்னை முன்னிலைப்படுத்திக்கணும் நான் நினைச்சாரு. வேலுமணி பிரச்சாரத்துக்கு வரல, வர விடல. இந்த பக்கம் கேடி ராஜேந்திர பாலாஜிலாம் மக்கள் மத்தியில் நல்ல செல்வாக்கானால அவரெல்லாம் தென் மாவட்டத்தில் அவர் தொகுதியை தவிர விருதுநகர் தவிர எங்கேயும் தலை காட்ட விடல.
செல்வம் நாங்கள் 6000 வாக்கு வித்தியாசத்தில் தான் நாங்கள் திமுக கிட்ட தோல்வி அடைஞ்சிருக்கோம்னு சொல்லிட்டு எடப்பாடி மேற்கோள் காட்டுறாரு.
6000 ஓட்டில் தானே நீங்கள் தோத்துக்கிறீங்க நாடாளுமன்ற தேர்தலில். ஓட்டு சதவீதத்தை பார்த்தா இப்போ தைரியமாக நின்று முயற்சி பண்ணலாமா இல்லையா? ஒரு 60,000 போயிருந்தா பரவாயில்ல, 6000த்துல தான் தோத்துருக்கீங்க. கடுமையாக முயற்சி பண்ணால் ஓட்டு சதவீதம் 2000ல கூட வெற்றி பண்ணணும் கூட இல்லை, 2000 குறைங்கன்னு தான் சொல்கிறேன். 6000 2000 ஆக்குங்க. அப்புறம் நான் வருகின்ற 2026 2000 நம்ம இன்னும் குறைச்சி நம்ம வெற்றி வாய்ப்படலாம். நீங்கள் எடுத்த உடனே தர முடியுமா? இல்லைன்னா நீங்கள் பொது வேட்பாளர் அறிவிச்சிருக்கணும். பொது வேட்பாளர் இப்போ எப்படி திமுக வந்து மத்திய அரசு ஆட்சியில் பிரதமர் மோடி வரக்கூடாத ஒற்றை ராஜேந்திரா கொண்டு வந்தாங்கல்ல, நான் பிரதமரோ இல்லையோ ஆனால் மோடி பிரதமராக வரக்கூடாது.
ஓகே,
அதே மாதிரி என்ன பண்ணிருக்கணும், திமுக ஜெயிக்கக்கூடாது அப்படின்னு நீங்கள் ஒற்றை வேட்பாளர் சீமானியோ இல்லை பாமகவையோ யாரையோ ஒருத்தருக்கு நம்ம ஆதரவு கொடுத்துருக்கணுமா இல்லையா? யாரா ஒருத்தர் தான் நிற்க வச்சு திமுக சீமான், இல்ல திமுக பாமக, அப்படி எடுத்து வந்து நம்ம அரசியல் சாதுரியமும் இல்லை ராஜதந்திரமும் உங்க கையில இல்லையே, அப்படிதானே கொண்டு வந்திருக்கணும்.
ஆனா இங்க வந்து ஜெயலலிதா அவர்கள் ஆளுமையை வந்து மட்டத்தட்டுற வேலையை வந்து பாக்குறாங்க. 2009ல 2 முறை இடைத்தேர்தலை வந்து புறக்கணிச்சிருக்காங்க. ஆனா 2009 அதே டிசம்பர் மாதம் நடந்த இடைத்தேர்தலில் ஜெயலலிதா அவர்கள் போட்டியிட்டாங்க. 2011 சட்டமன்ற தேர்தலில் 51% வாக்கு பெற்று வெற்றி பெற்றாங்க. அந்த தேர்தலில் திமுக படுதோல்வி சந்திக்கிறாங்க. 38% வாக்கு.
ஏங்க எதிர்கட்சியாக கூட வரலைங்க திமுக. அன்னைக்கு தேமுதிக விஜயகாந்த் தானே எதிர்கட்சி தலைவராக வந்தாங்க.
ஆமா ஆமா
அம்மாவோட நீங்க ஒப்பிடுறீங்களே, நீங்க 10 தோல்வி, 10 தேர்தல் 10 தோல்வி எடப்பாடி வந்து அம்மாவை போய் ஒப்பிடுறீங்களே, இது எந்த விதத்துல? நான் அம்மா வந்து 2096 படு தோல்வியை சந்திச்சாங்க. ஆனா 98ல அடுத்த தேர்தலிலேயே வாஜ்பாயோட கூட்டணி போட்டு bjp யோட கூட்டணி போட்டு அடிச்சு விரட்டினாங்க திமுக நாடாளுமன்ற தேர்தல்.
ஆமா
பண்ணாங்களா இல்லையா?
ஆமா பண்ணியிருக்காங்க.
அதான் அம்மா. நீங்களும் சும்மா உட்காந்து எதுக்கு அம்மாவை மேற்கோள் காட்டுறீங்க? அம்மா ஒரு ராஜதந்திரமா ஒரு விதை எடுத்தாங்கன்னா அதுல பல ஸ்ட்ராட்டஜி இருக்கு. திமுகவை விட்டுட்டு அடிக்கணுன்றதுக்காக தான். அதாவது அம்மாவோட ஸ்ட்ராட்டஜி என்னன்னா, திமுகவை பலமா முதல் ஆம கதை மாதிரி திமுக வேகமா ஓட விட்டு ஆமை ஜெயிச்ச மாதிரி அம்மா வந்து 2009 விட்டுட்டு 2011 ஸ்வீப் பண்ணாங்க. நீ ஏதாவது ஒரு தேர்தலில் ஸ்வீப் பண்ணியா? நிரூபிச்சியா நீ ஆளுமை மிக்க தலைமைன்னு? ஏங்க நீங்க இடைத்தேர்தல் 2019 பாராளுமன்ற தேர்தலோட 22 தொகுதி இடைத்தேர்தல் நடக்குதுங்க, சட்டமன்ற இடைத்தேர்தல் நடக்குதுங்க.
ஓகே,
அதுல திமுக எதிர்கட்சியான திமுக 13 கூட்டணி வந்து 13 தொகுதியில் வெற்றி பெறுதுங்க.
வெற்றி பெற
மிகப்பெரிய பெரிய பாட்டாளி மக்கள் கட்சி மூன்றாவது பெரிய கட்சியா இருக்கிற பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணியில இருந்த காரணத்தால தான் அந்த 9 தொகுதி கூட நீங்க ஜெயிச்சீங்க, ஜெயிச்சு ஆட்சியை தக்க வச்சீங்க. இல்லைன்னா அதுவே படுக்க ஆளும் ஆட்சி போயிருக்கும் இல்லையா? உண்மையா இல்லையா?
போயிருக்கு.
வெற்றி பெற்றதெல்லாம் பாட்டாளி மக்கள் கட்சியோட ஏரியால தான். எப்ப பார்த்தாலும் கொங்கு எங்க கொங்கு கொங்குன்னு கொங்குல எங்க ஜெயிச்சிங்க? 10 மேயருங்க சென்னையில, இது தமிழ்நாட்டுல 10 மேயர்ல ஒரு மேயர் கூட ஜெயிக்கலையே. கோயம்புத்தூர் உள்பட சொல்றேன், ஈரோடு உள்பட சொல்றேன். ஈரோடு இடைத்தேர்தலில் அவங்க தொட்டியில் ஆட்சி வச்சுட்டாங்க. நம்ம ஆடா மாடா மக்கள் தொட்டியில் ஆட்சி வைக்கிறது. ஏன் அவங்களுக்கு தொட்டி தெரிஞ்சா உங்களுக்கு தெரியாதா தொட்டி?
அதை ஆவடிக்குமார் அவர்கள் மேற்கோள் காட்டுறாரு. இந்த முறை அந்த மாதிரி சிரமமெல்லாம் மக்கள் சந்திக்க கூடாது, அதை கருத்தில் கொண்டுதான் எடப்பாடி அவர்கள் இந்த
ஏன்னா மக்கள் எந்த சிரமம் உங்களுக்கு சிரமமா இருந்ததுன்னு எங்கேயாவது சொன்னாங்கன்னா செய்ப்பாங்க. நீங்க அவங்க 5000 ரூபாய் ஓட்டு கொடுத்தா நீங்க 3000 ரூபாய் ஓட்டு கொடுத்தீங்க. அவங்க 500 கோடி செலவு பண்ணா நீங்க 300 கோடி செலவு பண்ணி தானே வந்திருக்கீங்க. ஈரோடு கிழக்குல செலவு பண்ணி தானே வாங்கின ஓட்டை விட அப்போ 62,000 ஓட்டு வாங்கியிருந்தீங்க, இப்போ 42,000 ஓட்டு வாங்கியிருக்கிறீங்க. அப்போ யாரு தமாக நின்று 62,000 வாங்கியிருக்கு,
ஓகே.
நீங்க நின்று 42,000 வாங்குறீங்கன்னா 20,000 ஓட்டு கம்மியாக வாங்குறீங்க, 16,800 ஓட்டு நம்ம கம்மியாக வாங்கியிருக்கீங்க. அது ஏன் குறைஞ்சது, ஓட்டு சதவீதம் ஏன் குறைஞ்சதுன்னு இது வரைக்கும் நீங்க மறுபரிசீலனை பண்ணல. இது வரைக்கும் அது சம்மந்தமா தொண்டர்களை கூப்பிட்டு அம்மா கொலப்பாக்கம் டான்சின் மீட்டிங் கொடுத்து அடிமட்ட தொண்டர்கிட்ட கருத்து கேட்பாங்க, என்ன பிரச்சனை, இந்த மாவட்ட செயலாளர் சரியில்லைன்னு சொன்னா அந்த மீட்டிங்ல சரியில்லைன்னு சொல்றான், அவனே தகுதி இருந்ததுன்னா அம்மா அப்பயும் அவனே மாவட்ட செயலாளர் ஆக்கிடுவாங்க.
வீரகை தொடர்ந்து டெபாசிட் இருக்குது இந்த தொகுதியில. ஒரு பாகத்துல 4 ஓட்டு 1 ஓட்டுன்னு வாங்கினுக்கிறாப்புல. அவர் மேல கூட உன்னால் நடவடிக்கை எடுக்க முடியல. நீ உனக்கு எதுக்கே அந்த பொதுச் செயலாளர் பதவி தான் கேட்கறேன். அதிமுக பொதுச் செயலாளர்னு சொல்லி
அப்ப அந்த பதவிக்கு எடப்பாடி அவர்கள் தகுதி இல்லைன்னு சொல்றீங்களா நீங்க?
ஏங்க இப்போதைக்கு இல்லை, எப்போதைக்குமே அவன் தகுதி இல்லை. அதவங்க தியாகத்தலைவர் சின்னம்மா பண்ண மிகப்பெரிய துரோகம் இந்த கட்சிக்கு ஏற்றது யாரானா சின்னம்மா தான். இவனை வந்து முதலமைச்சர் ஆக்கிட்டு போனாங்க பாரு, தகுதியே இல்லாதவன்.
ஓகே
இந்த அமாவாசை முதலமைச்சர் ஆக்கணும்னா அவங்க பண்ண மிகப்பெரிய தப்பு. அவங்க தப்பு பண்ணிட்டு அவங்க தானே பிராயசத்தை தேடணும். எந்த தொண்டன் கத்தியும் அன்னைக்கு கேட்டாங்களா? எந்த ரெண்டாம் கட்ட தலைவர் கத்தியும் போடலாமா எடப்பாடியை முதலமைச்சர் ஆக்கலாமா, இவங்க விசுவாசமா யாருன்னா கேட்டாங்களா? யாருமே கேட்கலையே. இவங்களும் டிடிவி சேர்ந்து தானே முடிவு பண்ணி தானே பண்ணாங்க. அன்னைக்கே யாருமே அன்னைக்கே செங்கோட்டையன் ஆக்கியிருந்தா இந்த பிரச்சனை வந்திருக்காது. சீனியர் நீங்க ஆக்கல.
ஓகே. அப்ப அந்த கட்சி தலைமைக்கு தகுதியான தலைவர்னா நீங்க யாரை சொல்லுவீங்க?
அதான் கட்சியில வந்து தொடர்ந்து அம்மா காலத்துலேருந்து அப்ப தலைவர் காலத்துலேருந்து இருக்கிற செங்கோட்டையன் தலைமை தகுதியான தலைமை தான். அதுல ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது. ஆனா அவர் கையில பணம் இருக்கா, பணம் இருக்கிறவன் தான் இப்போ பதவிக்கு வரணுன்றது அதிமுகவோட சித்தாந்தத்திலே கிடையாது. அடிப்படை உரிமையே அது மாதிரி கிடையாது. அது புரட்சித் தலைவர் வந்து பாட்டாளி வர்க்கத்தை சார்ந்தவங்க, ரிச்சா தொழிலாளி, மீனவர்களை இவங்கெல்லாம் வேட்பாளர் ஆகியிருக்கிறாரு. தம்புடி காசு கூட இல்லாதவங்களாம் வேட்பாளர் ஆகியிருக்கிறார் புரட்சி தலைவர். அப்படி ஆகின இந்த இயக்கத்துல வந்து கோடீஸ்வரனை தான் வேட்பாளர்னு அறிவிச்சு அவனும் பணம் செலவு பண்ணாம.
திருவண்ணாமலையில நம்ம பார்த்துருக்கிறோம், சத்து உணவு ஊழியரை நாடாளுமன்ற எம்பி ஆக்கிற வரலாறெல்லாம் நம்ம பார்த்துருக்கிறோம்
இங்கங்க யாரு தம்பிதுரை, தம்பிதுரை சைதோசாமி வீட்டில் ரிச்சா ஓட்டி அவன் பையனுக்கு வெற்றி செல்வன் ரிச்சா ஸ்கூல் கிட்ட விடுற பையனா பேர் சரியான நினைவு வரல.
திருவண்ணாமலையில.
அவரெல்லாம் புரட்சி தலைவர் வந்து கேண்டிடேட் ஆகியிருக்கிறார். தங்கத்துறையே என்னமோ சரியான.
ஓகே.
அது மாதிரி ரிச்சாக்காரன் ஃபிஷரிஸ் மீன் மார்க்கெட்டில் மீன் விற்று இந்த கண்ணை சைதாப்பட்டிலே மீன்கார கண்ணை வேட்பாளர் ஆகியிருக்காரு. புரட்சி தலைவர் மாதிரியோ இல்லை புரட்சி தலைவரோ சரி, அந்த விஷயத்துல வந்து புரட்சி தலைவருக்கு எந்த விதத்திலும் சட்டம் தலைக்காதவங்க புரட்சி தலைவர். ஆமா
இந்த தேர்தல் எடப்பாடி அவர்கள் நிறைய புதுமுகங்களை தானே வேட்பாளர் அனுப்பினார்.
ஏங்க ஆற்றல் 2 மாசத்துக்கு முன்னாடி கட்சிக்கு வந்த ஆற்றல் அசோக்குமாரை யாரோ ஈரோட்டில் போட்டீங்க.
ஓகே
அவன் 3 நாளைக்கு முன்னாடியே போயிட்டான், தேர்தல் வேலையை செய்யல. கோடீஸ்வரன் போட்டீங்க. சேலத்தில் கோடீஸ்வரன் போட்டு தம்புடி காசு எடுக்கல. கான்ட்ராக்டுக்காரன் சி கிளாஸ் கான்ட்ராக்டரை போட்டீங்க. நீங்க அதிமுக விசுவாசிகளை போட்டிருந்தாங்க அதிமுக வந்து வேலை செய்வான் தொண்டை. நீ கம்பெனி, நீ எடப்பாடி கட்சி நடத்த சொன்னா கம்பெனி நடத்தினுக்கிறான். அந்த கம்பெனிக்கு யார் ஹையஸ்ட் ஷேர் ஹோல்டர் இருக்கிறானோ அவனெல்லாம் வேட்பாளர் ஆகணும்னா எப்படி கட்சி ஜெயிக்கும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா எடப்பாடி விட்டு வெள்ள மண்டியாது இவர் இஷ்டத்துக்கு தூக்கி வெள்ளத்தை வைக்கிறதுக்கு. கட்சியோட கருத்து அடிமட்டனுடைய என்ன, புரட்சி தலைவரும் தொண்டை யாரை இந்த தொகுதியில யார் வேட்பாளராக வரணும் தொண்டை மனசுல நினைச்சிருப்பான்ல, அதை அறிஞ்சு குறிப்பறிஞ்சு வேட்பாளர் அறிவிச்சாங்க.
ஓகே.
இன்னும் அவன் எதிர்பார்க்காத சாமானிய தொண்டை அது அறிவிச்சு இன்னும் அதிர்ச்சியை கொடுத்துருக்காங்க, பேரதிர்ச்சியெல்லாம் கொடுத்துருக்காங்க. அம்மாவும் சரி தலைவரும் சரி. நீ வந்து அம்மாவோடையும் தலைவரோட ஒப்பிடுற, இந்த பெரிய ஆள் ஆயிட்டியா நீ?
இவ்வளோ ஆணவ போக்கு பழனிசாமிக்கு எங்கிருந்து வந்ததுன்னு தான் கேட்குறேன்.
கட்சி இதே நிலைமையில நீடித்தாக்க 2026ல என்ன மாதிரியான விளைவுகள் அதிமுக சந்திக்க வேண்டியதா இருக்கும்?
2026 இதே நிலைமை நீடிச்சுன்னா 4000 கூட வராது. அப்புறம் விஜய் வந்துடுவாப்புல,
ஓகே.
சீமான் அவரும் சேர்ந்து கூட்டணி வச்சாங்கன்னா இவங்க 5வது இடத்துக்கு போயிடுவாங்க. யாரு? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றம் இப்போ 4வது இடத்துல இருக்குதுன்னு சந்தோஷப்படுங்க. விஜய்லாம் வந்து களத்தில் இறங்கினாருன்னா 5வது இடத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. கட்சியை அவர் சீர் பண்ணி சீர்தூக்கி அனைவரும் ஒன்று சேர்த்தாவே நீ ஒன்றும் பெருசாக சீர்தூக்க தேவையில்ல. ஒன்று சேர்ந்து ராஜமாதா சின்னம்மாவை கூட வச்சுக்கின்னு கட்சி நடத்துங்க. ஜாதி அரசியலுக்கு அப்பால் பட்டு ரெண்டு பேருக்குமே சொல்கிறோம். யாருக்கு? சின்னம்மாவுக்கும் சொல்கிறோம், எடவை ரெண்டு பேருக்குமே.
எடப்பாடி அவர்கள்.
நீங்கள் ரெண்டு பேர் ஜாதி மட்டும் அதிமுக கிடையாது. நாடார், வன்னியர், நாயுடு இவங்கெல்லாம் இருக்கிறாங்க இந்த இயக்கத்தில். எஸ்சி எஸ்டி தலைவர் வந்து எஸ்சி எஸ்டிக்கெலாம் தலைவர் காலத்தில், புரட்சி தலைவர் அம்மா காலத்தில் கூட எஸ்சி ஓட்டு வந்து நம்ம கையில் இருந்தது. இன்னைக்கு ஏன் இல்லை? பட்டியலினத்தோட ஓட்டு வாங்கி நம்ம கையில விட்டு எப்படி போச்சு? யாரால போச்சு? 10.5 எடுத்துன்னு வந்தீங்க, அரையங்குறமாக எடுத்துன்னு வந்தீங்க. அதனால் பிசி ஓட்டு ஃபுல்லாக போயிடுச்சு. அது சரி, வன்னியர்கள் ஓட்டாது நம்மளுக்கு வருமானு பார்த்தா அந்த ஏன்னா அந்த கிடைக்கலன்ற கோபத்தில் அவங்களும் நம்மளுக்கு ஓட்டு போடல. தென் மாவட்டங்களில் பிசி ஓட்டுகள்லாம் தேவர்கள் ஓட்டு எல்லா ஓட்டும் நம்மளை விட்டு போனதுக்கு காரணம் 10.5 எடுத்துன்னு வந்ததுனால தான். ஏற்கனவே அவங்க 10.5 மேலே வாங்கிட்டு தாங்க இருக்கிறாங்க. பண்ருட்டியார் மாதிரி சீனியர் எல்லாம் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க, அந்த காலத்திலேயே தலைவர் பிரிவில் அவர் போக்குவரத்துறை அமைச்சராக இருந்தார் பண்ருட்டியார். அந்த காலத்திலேயே அவர் வந்து இப்போ நம்பியார்னு ஒருத்தர் அவங்க அப்பா அங்கே இருந்தார், எங்கள் சோசியல் ஜெனரலாக டெல்லி சுப்ரீம் கோர்ட்டில், இங்கே அட்வொகேட் ஜெனரல் மாதிரி அங்கே 1000 ரூபாய். அப்போ ராமசாமி படையாச்சி அண்ணன் பண்ருட்டியாரும் போய் ஒப்பீனியன் வாங்கி வந்தாங்க, வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கலாம் அப்படின்னு வாங்கி வந்து கலைஞர் முதலமைச்சர்கிட்ட அந்த லீகல் ஒப்பீனியனை கொடுக்குறாங்க. கலைஞர் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, இது எப்படியாவது வன்னியர்களுக்கான இந்த இதை வந்து தடுக்கணும், யார்கிட்ட கொடுத்தா தடுப்போம்னா அந்த முதலியார் எண்ணத்தை சேர்ந்த மாதவங்கிட்டையும் பாவு சண்முகத்திட்டையும் கொடுன்றாங்க. அப்பயும் அது வழங்கிடுமா? அங்கே எதுவுமே கொடுத்தாரு அவர். அப்பயும் அந்த கதையை முட்டார் கலைஞர் அவர். இது வரலாறு. அன்னைக்கு வந்து ஃபீஸ் வந்து 1000 ரூபாய். அந்த ஃபீஸு கூட வந்து படையாச்சி ராமசாமி கொடுக்கல, அண்ணன் பண்ருட்டியார் தான் கொடுத்தார். அந்த காலத்தில் 1000 ரூபான்றது பெரிய விஷயம். சுப்ரீம் கோர்ட்டில் லீகல் ஒப்பீனியன் வாங்க சொன்னார் கலைஞர். போய் வாங்கிட்டு வந்தார், கொடுக்கலான்னு கொடுத்துட்டாரு. அதுக்கான தரவுகள்லாம் யாருக்கிட்ட இருந்தது? அண்ணன் பண்ருட்டியார்கிட்ட இருந்தது. சி.வி. சண்முகம் என்ன பண்ணிச்சு, அறவேக்காடு சட்டமன்றத்தில் அந்த 10.5 கொண்டு வரதுன்னா பண்ருட்டியார் மாதிரி மூத்த இதுக்கோசம் காலகாலமாக போராடிட்டு இருக்கிறவங்களை போய் டிஸ்கஸ் பண்ணி அதுக்கான தாஸ்தவேஜிகளை வாங்கிட்டு வந்திருந்தாங்கன்னா சரியான தரவுகளோட ஃபைல் பண்ணியிருந்தா அது கிடைச்சிருக்கும். இப்போ கிடைக்காத வெறுப்புல பாமக இது வன்னியர்களும் ஓட்டு போட மாட்டாங்க. இதை ஒதுக்குறதுனால மற்ற பிசி கம்யூனிட்டியும் நாயுடு முதலியார் உடையாரங்களும் போட மாட்டாங்க.
புரியுதுங்களா? அவசர கோலத்தில் அள்ளி தெளிச்சா மாதிரி தெளிச்சுட்டு எல்லாரையும் அதிமுக கட்சி பாதி காலியானதுக்கு அது ஒரு காரணம். கட்சி காலியானதுக்கு அது ஒரு காரணம்.
ஓகே
அதிமுக கட்சி ஜாதிக்கு அப்பால் பட்ட ஒரு இயக்கத்தை வந்து ஜாதி அரசியலை கொண்டு வந்து அதை சரியா பண்ணாம, அதுவும் சரியா பண்ணாம 10.5% கொண்டு வந்து தப்பு இல்லை. கலைஞர் இருக்கும்போது 20% கொண்டு வந்தார் எல்லா கம்யூனிட்டியும் சேர்த்து. அதில் வந்து ஒரு 10 ஆண்டு காலம் அவர் வந்து 15% குறைவில்லாம ஒதுக்கிட்டு போற மாதிரி பார்த்துட்டார் யாரு? கலைஞர். அதுக்கப்புறம் வந்து ஆட்சிங்க வந்து அதை சரியா வன்னியர்களான பிரதிநிதித்துவத்தை கரெக்டாக கடைபிடிக்கல. நிறைய இடத்துல வந்து உள்ளே சேர்த்துட்டு மற்ற இன்னும் நிறைய ஜாதிகளை சேர்த்துட்டு டைலூட் பண்ணிட்டாங்கன்னு வச்சுங்களேன். போராடி பெற்றவங்களுக்கு எதுவும் கிடைக்கல.
ஓகே.
புரியுதுங்களா? இன்னைக்கு ஒரு 20 ஏக்கர்ல ஒரு ஆடு மாடு மேயுதுன்னு வச்சுங்களேன், அதை எடுத்து வந்து எதுக்கு 10 ஏக்கரை சுருக்கணும் நீங்கன்னு கேட்குறேன் நான். சுருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இல்லை, அந்த 20 அதை வந்து கொண்டு வந்தது வந்து கரெக்ட் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். கொண்டு வந்த விதம் வந்து ரொம்ப தப்பா சீனியருங்கெல்லாம் கலந்து ஆலோசனை பண்ணி அதுக்கான தாஸ்தாவேஜுகள் தரகுகள்லாம் வந்து அண்ணன் பண்ருட்டியார் இருக்கு, இன்னி அளவும் இருக்கு.
என்னுடைய இறுதியான கேள்வி, திமுக ஆட்சியில பல மக்கள் பிரச்சனைகளுக்கு வந்து அதிமுக குரல் கொடுக்கறதில்ல அப்படின்ற ஒரு பேச்சு வந்து எழுந்துட்டு இருக்கு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த பரந்தூர் விமான நிலையம் தொடர்பாக எந்த ஒரு வாய்ஸும் வந்து அதிமுக தரப்புல எடுக்கல. இப்போ அந்த மக்கள் வந்து நாங்கள் ஆந்திராவுக்கு புலம்பெயர்றோம் அப்படின்ற முடிவெல்லாம் வேற எடுத்திருக்காங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? மக்கள் பிரச்சனையை அதிமுக சரியாக கையாளுதா?
ஏங்க நீங்களும் நானும் டெய்லி இந்த கரண்ட் பில் 100 யூனிட் தரேன்னாங்க. 100 யூனிட் 2 மாதம்ன்றது ஒரு மாதத்துக்கு 100 யூனிட்னு சொன்னாங்க தேர்தல் வாக்குறுதியில். இப்போ அதை உங்களுக்கே தெரியாமல் எடுத்துகிட்டு பில்லு வரும்போது அதிர்ச்சி ஆகிறீங்க.
இல்லை,
இது சம்மந்தமாக இன்னைக்கு வரைக்கும் ஒரு கடுமையான கண்டனத்தை கூட அண்ணன் எடப்பாடியாரும் தெரிவிக்கிறார்.
அறிக்கையோடய முடிச்சுக்கிறாங்க.
இல்லை, கண்டன போராட்டமும் நடத்தலை. எம்எஸ்எம்ஐ இங்கே இருக்கிற எம்எஸ்எம்ஐ எல்லாம் ஒழிஞ்சிட்டான். சிறு தொழில் குறு தொழில் செய்கிறவங்கெல்லாம் நாட்டை விட்டு ஓடிட்டான். ஆந்திரா கர்நாடகான்னு இடம் பெயர்ந்துருக்கிறான். வாழ்வாதாரத்தை இழந்து இங்கே இருக்கிறவனுக்கு வாய்ப்போ எதுவுமே வழங்காமல் வெளிநாட்டிலேருந்து ஆளை கொண்டு வரேன்னு சொல்லிட்டு வெளிநா அந்நிய முதலீட்டை கொண்டு வந்து இங்கே இருக்கிற தொழில்வாதிகளை அழிச்சு இவங்களே மறைமுகமாக திமுகவே அங்கேருந்து அவங்களுடைய பிளாக் மணியெல்லாம் ஒயிட் ஆக்கிறதுக்கு வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. இங்கே இருக்கிறவன வாழ்வாதாரம் பாதிக்குது. இதை பற்றி சின்னம்மாவோ சரி, அண்ணன் எடப்பாடியாரோ சரி, எந்த அறிக்கையும் விடுறதில்லை, எந்த போராட்டமும் நடத்துறதில்லை. நான் என்ன கேட்குறேங்க, தியாகத்தலைவி சின்னம்மா ஒரு போராட்டத்தை வள்ளுவர் கோட்டத்தில் நடத்த வேண்டியது தானே. இந்த மாதிரி மறைமுகமாக ஏற்றிட்ட, சொத்து வரி, பால் வரி, பால் எல்லாத்தையும் ஏற்றிட்ட, மக்களை ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கலாமே.
இல்லை, இது இனி வரும் காலங்களில் தான் நான் தீவிர அரசியலில் ஈடுபட போகிறேன்.
இல்லை இல்லை என்ன கேட்குறாங்க? இல்லை இல்லை தீவிர அரசியல் இது வரைக்கும் நான் லீவ் போட்டு வீட்டில் பார்த்துருந்தீங்களா?
ரெண்டாவது ஜெயிலேருந்து வந்ததுலேருந்து இப்போ என்ன புதுசாக தீவிரம்?
அரசியல்லேருந்து நான் ஒதுங்கிக்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க அந்த காலகட்டத்தில். இப்போ
நீ ஒன்று ஒதுங்கிறேன், நீங்கள் திரும்ப வரேன், நீங்கள் வந்தீங்க, இப்போ போய் தெரு தெருவா போய் என்ன பண்ண போகிறீங்க? இல்லை தெரு தெருவா போய் பஸ் ஸ்டாண்ட்லேயும் கூட்டம் இல்லாத கூட்டம் இருக்கிற இடமா பார்த்து நீங்கள் உங்கள் காரை எடுத்து போய் நிறுத்திட்டு என்ன பண்ண போகிறீங்க? கட்சிக்கு என்ன செய்யணும்? எடப்பாடி எதிர்கட்சி தலைவர் இருந்தால் தூக்கணுமா இல்லையா? சட்டமன்ற உறுப்பினர்லாம் கூப்பிட்டு உங்களுக்கு நான் வேண்டியதை நான் செய்கிறேன்.
இல்லை, எடப்பாடி கேள்வி கேட்க மாட்டேங்கிறாரு, நான் கேள்வி கேட்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரஸ் மீட்ல
கேள்வி கேட்குறேன், அப்புறம் விடுங்க. முதல்ல அவங்க எதிர்கட்சி தலைவர் பற்றி புடுங்கிறதுக்கு என்னங்க பண்ணணும்? ஒத்து வரல, கெஞ்சி நீங்கள் மிஞ்சி நீங்கள் காலில் கூட வந்துட்டீங்க, அவன் ஒத்து வர மாட்டான்னு தெரியல, என்ன பண்ணணும்? எதிர்கட்சி அந்த ஸ்தானத்துக்கு இருக்கணுமா இல்லையா? உங்க பக்கம் ஒரு 25 MLA இருக்கணுமா இல்லையா? அந்த வேலையை செய்தீங்களா?
இல்லை, வரத்துக்கு தயாரா இருக்காங்களா முதல்ல?
எல்லாம் தயாராக தான் இருந்தாங்க. 2022லயே தயாராக தான் இருந்தாங்க. வரவெல்லாம் இங்கே வந்து என்ன பண்ண போறீங்க? நான் தான் அங்கே வர போறேன்னு கேள்வி கேட்டா இந்த அம்மா அவன் வருவான். தமிழ் மகன் ஹுசேன் வரத்துக்கு ரெடியாக தான் இருந்தார். அவர் பேர் என்ன, அன்வர் ராஜா அண்ணன் 2 வாட்டி 3 வாட்டி வந்து பார்த்துட்டே போனார் அன்வர் ராஜா அண்ணன்.
அன்வர்.
நாம அப்புறம் ops தம்பி ராஜா வந்தார். அப்புறம் செங்கோட்டை அண்ணன், எம்ஜி சம்பத்து, ராஜேந்திர பாலாஜி, திருச்செந்தூர் அம்மா வேல் யாத்திரை போகும்போது எல்லாம் வரேன்னாங்க. வந்து பார்த்துக்கலாம் நீ வாண்ணா, எல்லாம் திருச்செந்தூருக்கே வரேன்னாங்க. வந்த வாய்ப்பெல்லாம் ஒவ்வொரு வாட்டி தட்டி கழிக்கிறேன்னா உங்களுக்கு ஏதோ பின்னால ஏதோ ஒரு நிர்பந்தம் இருக்குன்னு தானே தொண்டர்கள் நினைக்கிறாங்க. bjp வரக்கூடாதுன்னு நினைக்குதா உங்களை? உங்களை அரசியல் பண்ணக்கூடாதுன்னு சொல்றாங்களா? இல்லை கேட்டு இன்னும் bjp தூக்கலையா? எல்லாரும் அந்த சந்தேகம் வருது இல்லை.
ஓகே
டிடிவி சாருக்கு கிளியரன்ஸ் இருக்கு, உங்களுக்கு ஏன் கிளியரன்ஸ் கொடுக்க மாட்டேது bjp? இல்லை உங்க மேலே போட்டு 2 FIR போட்டு வச்சுக்கிறதுனால பயப்படுறீங்களா அப்படின்ற அடுக்கடுக்கான கேள்விகள் கணைகளாக வந்துட்டே இருக்கு. அந்த மர்மம் என்னன்னு இவங்க முதல்ல உடைக்க சொல்லுங்க.
ஓகே.
கொடநாடு கேஸை வந்து நாளைக்கே இவங்க வந்து
சிபிஐ.
சம்மந்தப்பட்ட சொத்தோட உரிமையாளருங்க. உங்க வீட்டுல திருடு போச்சுன்னா நீங்க தானங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்.
ஆமாம்.
உங்க வீட்டுல கொலை வந்தா நீங்க தானே முதல்ல ஆள கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். இதெல்லாம் நீங்க கொடுக்காம திமுக அரசு நடவடிக்கை எடுக்குமா எடுக்குமா எடுக்குமான்னா அவங்க எப்படி எடுப்பாங்க? எனக்கு இந்த பேர்ல சந்தேகம் இருக்குது, எங்க இடத்துல இது மாதிரி ஆள் போகுது, 20 வருஷமா வேலை பார்த்தவன் செத்துட்டான், அவனை தொடர்ந்து 6 பேர் டிடிவி சிசிடிவி கேமரா ஆப்ரேட்டரு எல்லாமே என்னுடைய வாட்ச்மேன் செத்துட்டான்னா யாருங்க ஓனர்? நான் தானங்க குறை. நீங்க இன்னைக்கு வரைக்கும் ஏங்க கேட்க மாட்டீங்க? நீங்க இன்னைக்கு வரைக்கும் எங்க கம்ப்ளைண்ட் கொடுக்க மாட்டீங்க? நீங்க இன்னைக்கு வரைக்கும் இங்க கோர்ட்ல எனக்கு இந்த ஸ்டேட் கவர்மெண்ட் மேல நம்பிக்கை இல்லை, இந்த வழக்கை வந்து வேற ஏஜென்சிக்கு மாத்துங்க, சிபிஐ ஏஜென்சி வேற ஒரு ஏஜென்சி, மத்திய அரசு ஏஜென்சி மாத்துங்க அப்படின்னு நீங்க ஏங்க சொல்ல மாட்டேன் கேட்க மாட்டீங்க? என்ன எல்லாரும் தொண்டர்கள்லாம் முட்டாள் நினைச்சுக்கிறீங்களா? நீங்க மட்டும் தான் நாட்டில் அறிவாளி நினைச்சுக்கிறீங்களா? எல்லாருக்கும் எல்லாம் தெரியும், உங்களோட எல்லாருக்கும் எல்லாம் தெரியுன்ற முதல்ல தெரிஞ்சுங்க. அடிமட்ட தொண்டெல்லாம் இன்னைக்கு பட்டி தொட்டிலாம் சோசியல் மீடியா பரவிடுச்சு, புரியுதுங்களா?
ஓகே.
மீடியாவும் சோசியல் மீடியாவும் உட்காந்துட்டு தட்டி ஒரே ஒரு செல்போனில் எல்லாத்தையும்
பார்க்குறேன்.
பார்த்துட்றான், கேட்டுடுறான். அதனால இனிமேல் மக்களை தொண்டர்களையும் ஏமாத்துறதை விட்டுட்டு முதல்ல நாளைக்கு ஹைகோர்ட்டில் உங்கள் வக்கீல், அதையும் அந்த ஜாதி வக்கீலை வச்சு கேஸ் போடாமல் அதுலையும் ஜாதி பார்ப்பாங்க இவங்க.
ஓகே.
யாரு?
sasikala அவர்கள் சொல்கிறீங்களா?
ஆமாம் ஆமாம், அது வெளியால நம்ப மாட்டாங்க. அவங்க சொந்தக்கார அசோக்கை வைப்பாங்க, இல்லைன்னா அதே கம்யூனிட்டி சேர்ந்த இன்னொருத்தரை வைப்பாங்க. அது பேர் நான் சொல்லல. அந்த மாடல ராஜா செந்தூர் பாண்டியன், அதுலேயும் அந்த அம்மா ஜாதி தான் பார்ப்பாங்க.
ஓகே.
டிடி புரியுதாங்க? நீங்கள் என்னைக்கு ஜாதியும் உங்கள் சொந்தத்தையும் விட்டு வெளில வரீங்களோ அன்னைக்கு தான் உங்களை தொண்டை ஏற்றுப்பான். உங்கள் சொந்த உங்களை ஏற்றுக்கிறதுக்கு தயாராகிறான், ஆனால் உங்கள் சொந்த மதம் ஒத்தனையும் ஏற்றுக்கிறதுக்கு அதிமுக தொண்டை தயாராக இல்லை.
தயாரா இல்லை.
அதுக்கு எடப்பாடியே பரவாயில்லன்ற லெவலுக்கு வந்துட்டான். புரியுதுங்களா? திரும்ப வந்து உங்ககிட்ட உங்கள் சொந்த மதங்கிட்ட அடிமை வாழ்றதுக்கு எவனுக்கும் தயாராக இல்லை. தோத்தா கூட பரவாயில்ல, கட்சியே இல்லைன்னா கூட பரவாயில்ல, அது எடப்பாடி கூட வந்து அந்த லெவலுக்கு வந்து தொண்டனா இருக்கிறான். ரெண்டாம் கட்ட தலைவர் இருக்கிறான். அன்னைக்காவது ttvdhinakaran sir, doctor Venkatesh, Diwakar சார்னு ஒரு குவாலிஃபைடான ஆளுங்க இருந்தாங்க, டிக்னிஃபைடான ஆளுங்க. இப்போ இருக்கிற இந்த விவேக்கு, ஜெய் ஆனந்த், இந்த குடிகார பசங்களாம் பின்னாடிலாம் போய் நிற்கிறதுக்கு எவனும் தயாரா இல்லை. புரியுதுங்களா? தம்மா துண்டு இவங்க வந்தால் ஏன் நிற்கணுமோ? அப்போலோ ஹாஸ்பிட்டலில் அம்மா இருக்கும்போது இவனுக்கு இந்த மந்திரிங்கெல்லாம் வராங்க போவாங்கன்னா இவனுக்கு வேண்ட குறுக்கு குறுக்கு போய் நடக்கிறது, போய் ஏன் நிற்கிறேன் போய் கேட்க ஒரு முதலமைச்சர் ops இவ்வளோ கேவலமானவனுங்க இவனுங்க.
ஓகே.
இதுக்கு தான் பயப்படுறாங்க. ஏன் வரமாட்டாங்க? நான் என்ன துரோகம் பண்ணேன்னு கேட்கலையே, உங்களை பார்த்து பயப்படல. இந்த விவேக்கு திரும்ப திரும்ப சொல்றேன், அறவேக்காத அவன். இவங்க எல்லாம் வந்து நிற்கணும், உங்களை பார்க்கணும்னா நாளைக்கு இவங்ககிட்ட வந்து நிற்கணும். இவனுங்கெல்லாம் அப்புறம் இவனை கூட்டம் வந்து விடு, அவளை கூட்டம் வந்து விடுன்னுவானுங்க. இந்த வேலைலாம் யாரா செய்யுதுன்னு கேட்குறான். நானும் கேட்டேன், அந்த அதிமுக தலைவருங்கிட்டலாம் ஏன் என்னன்னா இதுக்கெல்லாம் நம்ம தயாரா?
ஓகே.
உன் காரையே இடிச்சிட்டு என்ன திருப்பி கேட்குறானுங்க, உன் காரையே விவேக்கு ஆளை வச்சு இடிச்சிட்டு உன்னையும் அவங்க வீட்டுக்கு வராதுன்னு சொல்லி தடுத்தவங்க தானே அவங்க. இன்னும் கூட நீ பட்டு புத்தி வரல, என்ன வந்து போய் சேரு சேருன்றேன்னு யார் கேட்குறாங்க? எடப்பாடி கூட இருக்கிற ராஜேந்திர பாலாஜி சார்லேருந்து மூத்த மூத்த நிர்வாகி ஆர்பி உதயகுமார்லேருந்து எல்லாரும் கேட்குறாங்க. வைத்தியனுக்கே இந்த நிலைமைன்னா விவேக் கிட்ட அப்புறம் நான் எங்கள் நிலைமெல்லாம் என்ன?
அப்போ நீங்கள் அதிமுகலேருந்து வெளியேறதுக்கான காரணம் என்ன?
நான் வெளியே ஏறல. நான் இன்னைக்கு வரைக்கும் அதிமுகவோட விசுவாசியாக தான், தொண்டனாக தான் இருக்கிறேன்.
ஓகே.
தகுதியான தலைமை இருக்கணும், அது வழி நடத்தக்கூடிய, எல்லாரையும் அரவணைச்சு வழி நடத்தக்கூடிய தலைமை வேணும் தான் தொண்டையின் கருத்தாக சொல்றேன் தவிர என்னுடைய சொந்த கருத்துலாம் கிடையாது. தொண்டை என்ன நினைக்கிறான், எல்லாரையும் அனுசரித்து தகுதிக்கும் தேவைக்கும் ஏற்ப அவருடைய அவங்களுக்கு பொறுப்பு கொடுத்து மீண்டும் தான் ஜெயிக்கிறது முக்கியம் இல்லை, நம்ம டீம் ஜெயிக்கணும்னு என்னைக்கு நினைக்கிறீங்களோ, கட்சி ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்களோ, தான் தோத்தாலும் பரவாயில்ல ஆனால் கட்சி வெற்றி பெறணும்னு அந்த உணர்வு உங்களுக்கு எடப்பாடி அண்ணனுக்கு எப்போ வருதோ அன்னைக்கு தான் இந்த கட்சி வந்து விளங்குமே தவிர ஒரு ops ஒத்துட்டு 9 ops இன்னைக்கு உருவாயிட்டான் எங்க அந்த இயக்கத்தில் சி எடப்பாடி. அதுக்கு ஒரு ops அட்ஜஸ்ட் பண்ணி அவர் கட்சி நடத்திருக்கலாமா? இதை நான் ஆரம்பத்திலே சொன்னேன், இனிமேல் தான் சந்திக்க போற பிரச்சனை எல்லாம் அப்படின்னு. நடந்துச்சா?
ஒருத்தன் காலை பிடிச்சி இழுக்கிறான், கேபி முனுசாமி இந்த காலை, இந்த பக்கம் சி.வி. சண்முகம் ஒரு காலை பிடிச்சி இழுக்கிறான், இந்த பக்கம் தலைமுடியை பிடிச்சி வேலுமணி இழுக்கிறான். இது உனக்கு தேவையா? ஒரு ops இருந்தால் இதெல்லாம் நடந்திருக்குமா? அவர் பாட்டு சிவனே, அவர் என்ன பெருசாக ஆசைப்பட போறாரா? ஏதோ ஒரு வாரத்தில் அவருக்கு ஒரு பதிவை கொடுத்து அழகாக அவரை அனுசரிச்சு போயிருக்கலாமே. நீ 4 ஆண்டு காலம் முதலமைச்சராக இருந்தவர் எதனா உனக்கு இடைஞ்சல் கொடுத்தாரா?
இல்லை.
இவனுங்க இந்த 1.5 வருஷத்துல அவர் இல்லாத இந்த 1.5 வருஷத்துல உங்களுக்கு எவ்வளவு பெரிய இடைஞ்சல் கொடுத்துருக்காங்க கட்சியில. கட்சியும் போய் உங்களுடைய மன நிம்மதியை வந்து யாரை பார்த்தாலும் உங்க நல்லா பார்த்தாலும் பயந்து நிற்கிறாரு எடப்பாடி. திரும்ப மீண்டும் யாரை சேர்க்குறீங்களோ சேர்க்கலையோ அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. மீண்டும் ops கட்சிக்குள்ள கொண்டு வந்து பழைய மாதிரி 2 பேரும் இணைந்து செயல்படுங்க. பலம் இல்லாம இருக்கிறோம் நம்ம. ஒரு ஓட்டு கிடைச்சாலும் ஒரே ஒரு உதாரணம் மட்டும் சொல்லி முடிக்கிறேன். ஐயா எஸ்டிஎஸ் வந்து இந்த புரட்சித் தலைவருக்கு எதிராக நமது கழகம் கட்சி ஆரம்பிச்சார்.
ஓகே.
படு தோல்வி அடைஞ்சிட்டார். அவரும் தோத்து அவரும் படு தோல்வி அடைஞ்சிட்டார். ஐயா வீட்டில் இருக்கார் எஸ்டிஎஸ் ஐயா. தலைவர் செக்ரட்டரியேட்டுக்கு போயிட்டு வரும்போது முதலமைச்சர் எஸ்டிஎஸ் ஐயா வீட்டுக்கு வண்டி விடுனார். தலைவர் இருந்ததுக்கு எஸ்டிஎஸ் ஒன்றும் பெரிய இது கிடையாது. அவர் இருந்த புகழுக்கும் செல்வாக்குக்கும். ஐயா வீட்டுக்கு போனார். போய் உள்ளதான் இருக்காருன்னு தலைவர் தெரிஞ்சிச்சு. இன்டெலிஜென்ஸ் சொல்லிட்டான் வீட்டு உள்ளதான் இருக்காருன்னு. அந்த அம்மாட்ட 1 மணி நேரம் வெயிட் பண்ணுறாரு. அம்மா பசிக்குதுமான்றாரு. இன்னும் கொஞ்சம் டைம் கடத்தலாம், அவர் வெளில வரட்டும் அப்படின்னு. அது அங்கே அந்த அம்மா ஐயோ உலகத்துக்கெல்லாம் சோறு போட்ட ஐயாக்கா பசின்னு சொல்லிட்டு அந்த அம்மா அவசர அவசரமாக போய் தோசையை சுட்டு இருந்த சாப்பாடை கொடுக்குறாங்க. அவர் தலைவரும் சாப்பிட்டுட்டு ஐயா ஈகோ பார்க்க வேணாம்னு சொல்லுங்கள், ஐயா வரட்டும், நான் அவருக்கு இன்னும் பெரிய பதவியை கொடுத்து அவரை நான் அருகாமையில் வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு போனார். ஐயாவும் போனார். நீ கண்டிப்பாக அழைச்சிட்டு வாமான்னு சொல்லி. அதனால் தலைவர் ஒருத்தரை கூட விட மாட்டார். நீ யாரை பார்த்தாலும் வெளில போ, எக்ஸிட். அவங்க என்ட்ரின்னா நீ எக்ஸிட்ன்றீங்க. என்னையா இது கட்சி? நான் ஆட்சி பொறுப்புக்கு வரல, எப்படி ஆட்சிக்கு வரணும்னு பாருங்க. அதுக்கப்புறம் சண்டை, உங்கள் சண்டையெல்லாம் அப்புறம் வச்சுங்க. முதல்ல கட்சி தொண்டனை உணர்வை மதிப்பு கொடுத்து எந்த சுயநலமும் இல்லாத ஒரு தொண்டை இந்த ஒரு ஆல் இந்தியா கட்சியில் இருக்கிறான்னா அது அதிமுக தொண்டன் தான். எதிர்பார்ப்பும் சுயநலம் எதுவுமே கிடையாது அதிமுக தொண்டனுக்கு. ஆனால் தலைவர்களுக்கு எதுக்கு இவ்வளோ சுயநலம், இவ்வளோ எதிர்பார்ப்பு? எல்லாரும் ஒருங்கிணைந்தாங்க. எல்லாருமே ஒரு விஷயத்த நல்லா கவனிச்சு பாருங்க. சின்ன மாறிவிட அவங்க என்ன சொல்லுவாங்க, என் தலைமையில ஒன்றிணை.
ஒன்று.
எடப்பாடி என்ன சொல்லுவாங்க, என் தலைமையில ஒன்றிணை. ops என் தலைமையில ஒன்றிணை. யாருக்குமே இந்த விட்டு கொடுக்காம எல்லாம் அப்படின்றத விட நீங்க யாருமே வேணாண்டா, ஒரு புதுசா ஒரு இளம் ரத்தத்தை பார்த்து ஒரு இளம் தலைவரை கொண்டு வாங்கலாம்டா, ராகுல் காந்தி மாதிரி. நீங்க தான் தலைமையா, நீங்க எல்லாம் வேணாம், உங்களுக்குள்ள ஈகோ இந்த மாதிரி பிரச்சனை யாருமே வேண்டாம். ஒரு புதுசா ஒரு ஆள் கேடி ராஜேந்திர பாலாஜி மாதிரி தலைவர் ஆக்குங்க கட்சியை. கட்சிக்கு புது புது ஆளை கொண்டு வாங்க. கல்யாணமே பண்ணல, குழந்தை குட்டி கிடையாது, அவர் மாதிரி ஆளை உருவாக்குங்க. ஏன் நீங்க தான் இருக்கணும் அந்த கட்சியில? உங்களால ஈகோ காம்ப்ரமைஸ் பண்ண முடியலன்னா நீங்க விலகிடுங்க, அடுத்த ஆளுக்கு வழி விடுங்கன்னு தான் கேட்கறான். தொண்டனுடைய மன கருத்து நான் சொல்றேன், என்னுடைய கருத்து இல்லை. அது மாதிரி இனிமேல் வந்து பெரும்பான்மை சமுதாயத்தை சேர்ந்த யாருமே முதலமைச்சராவோ தலைவராவோ ஆகக்கூடாது. இது ஒரு பாடம். எடப்பாடி ஆக்குறதுனால இது ஒரு அனைத்து இந்திய அதிமுக தொண்டனுக்கு ஒரு மிகப்பெரிய பாடத்தை. இனிமேல் இந்த கட்சிக்கு வந்து 2% இருக்கிற பிராமணர் தான் அவங்க. அவங்களுக்கு கொஞ்சம் பெரிய கம்யூனல் பேக்ரவுண்ட் கிடையாது இல்லையா?
ஆமாம்.
அந்த அதே மாதிரி புரட்சி தலைவர் மலையாளி, அவருக்கு ஒரு பெரிய கம்யூனிட்டிக்கோசம் சொல்ல வரேன் நான்.
ஓகே ஓகே ஓகே.
சல்வாக்குள்ள தலைவர் அது வேற விஷயம். ஆனா கம்யூனிட்டி பேக்கிங் வந்து வச்சு ஒரு கட்சியை நடத்தாதீங்க. அவங்க ரெண்டு பேரும் அப்படி இல்லை.
அப்படி பண்ண.
கலைஞர் அப்படி இல்லை. நம்ம கட்சியில கலைஞர் அது மாதிரி பெரும்பான்மை சமுதாயத்தை சார்ந்தவர் இல்லை. கரெக்டு தானே?
ஆமாம்.
அப்படி இருக்கும்போது நீங்க பெரும்பான்மை சமுதாயத்தை சேர்ந்தவன ஒருத்தனை உருவாக்குனாதான் இந்த பிரச்சனை வருதுன்னு சொல்ல வரேன் நான். நல்ல ஆழமான கருத்து. இது வரைக்கும் யாருமே எதுவுமே பதிவு பண்ணல. இந்த கருத்தை யோசிச்சு ஆலோசிச்சு பாருங்க. ஒரு ஆச்சாரியோ இல்ல ஒரு நாயுடோ சின்ன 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 ஒரு நாடாரோ இது மாதிரி ஒரு கம்யூனிட்டியில ஒரு ஆளை நீங்க எடுத்து வந்து வச்சீங்கன்னா, இல்ல ஒரு பிராமணரோ எடுத்து வந்து வச்சீங்கன்னா இந்த பிரச்சனையே வராது. வன்னியர் வேண்டாம், எஸ்சி வேண்டாம், முக்குலத்தோர் வேண்டாம், வெள்ளாள கவுண்டர் வேண்டாம். அப்போ கட்சிக்குன்னு அவனுக்குன்னு ஒரு கோஷ்டி சேர்க்க மாட்டான். ops மாதிரி சேர்க்க மாட்டான். ops இன்னைக்கு வரைக்கும் அவருக்குன்னு ஒரு கோஷ்டி சேர்த்ததே கிடையாது.
ஓகே.
எடப்பாடி ஒரு கோஷ்டி சேர்த்ததுனால தான் இந்த பிரச்சனை உருவாச்சு. இனி வரும் காலங்களில் இது மாதிரி கோஷ்டி பூசலே தேவையில்லை. இது பெரும்பான்மை சமுதாயத்தை சேர்ந்த யாரையுமே பொதுச் செயலாளருக்கும் முன்மொழியாதீங்க, முதலமைச்சருக்கும் உங்களுக்கு வழிமொழியாதீங்க. பெரும்பான்மை சமுதாயத்துக்கு அந்த வாய்ப்பை இனிமேல் கொடுக்காதீங்க. கொடுத்தா இப்படிதான் காலம் வருவாங்க என்பதை தாழ்மையான தொண்டரின் சார்பாக, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ரத்தத்தின் சார்பாக நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.